2024ஆம் ஆண்டு நடைபெற்ற குரூப் 4 தேர்விலே வெற்றி பெற்று 2025 நீங்கள் அனைவரும் கவுன்சிலிங் என்ற அடிப்படையில் குரூப் 4 கலந்தாய்வுக்கு சென்று எந்த துறையை தேர்ந்தெடுக்கலாம் என்று காத்து கொண்டிருக்கின்ற அத்தனை கண்மணிகளுக்கும் மனதிற்குள் உள்ளூர எண்ணற்ற வினாக்கள் உங்களுக்கு எழும். அதாவது வேலை கிடைக்கின்ற வரை ஒரு வேலை கிடைத்து விடுமா என்ற ஏக்கம், வேலை கிடைத்த பின்பு எந்த துறைக்கு செல்லலாம், எந்த துறையில் சென்றால் அதிகமான பதவி உயர்வுகள் இருக்கிறது, எந்த துறையிலே நமக்கு ஊதிய உயர்வுகள் அதிகமாக இருக்கிறது, அது பதவி உயர்வு கிடைக்கும் போது கூடுதலாக ஊதிய உயர்வுகளும் சேர்ந்து கிடைத்தது மாதிரி இருக்கும், எந்த துறையிலே நமக்கு வந்தால் படிக்க முடியும், மேலே படிக்கணும் அப்படின்னா இந்த துறையில் நான் போய் ஜாயின் பண்ணுறேன், எனக்கு ஆனால் ஃபர்தராக நான் அடுத்து group 2, group 1, civil service இது மாதிரி எனக்கு ஒரு ஆம்பிஷன் இருக்குது லைஃப்பில் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குன்னா அப்போ எந்த மாதிரி துறைகளை தேர்ந்தெடுக்கலாம். இதுக்காக ஒரு ஃப்ரீ கவுன்சிலிங் நம்ம பயிற்சி மையம் நடத்துகிறாங்க. ஒவ்வொரு ஆண்டும் தொடர்ச்சியாக நடத்தி வரோம். இந்த ஆண்டு உங்களுக்கு த்ரூ ஆன்லைன் என்ன நிறைய மாணவர்கள் வெளி மாவட்டங்களிலிருந்து வந்து நேரடியாக இந்த பொங்கல் பண்டிகையை ஒட்டி கலந்து கொள்ள முடியாத சூழல் இருப்பதால் ஆன்லைன் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அன்று உங்களுக்கு மிகச்சரியாக 19ஆம் தேதி மாலை 6:30 மணிக்கு உங்களுக்கு ஆன்லைன். இதில் நீங்கள் சேர விருப்பம் இருந்து சொன்னால் உங்கள் துறை குறித்த கேள்விகள், உங்களுக்குள்ள இருக்கிற ஐயங்கள், எந்த டிபார்ட்மெண்ட்டில் ஜாயின் பண்ணலாம், எந்த துறையை நான் தேர்ந்தெடுக்கலாம், பதவி உயர்வுகள் எங்கே எனக்கு அதிகமாக கிடைக்கும், ஒவ்வொரு துறையில் இருக்கிற எக்ஸ்போர்ட் நமக்கு வராங்க. ஒரு வருவாய்த்துறையை எடுத்துட்டா அதிலிருந்து ஏறத்தாழ ஒரு 15 ஆண்டு காலம் அனுபவம் உள்ள நம்முடைய மாணவர் அவங்கெல்லாம் வந்து இங்கே பண்ணுறாங்க. வணிக வரித்துறை, பத்திரப்பதிவுத்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, ஒவ்வொரு துறையிலிருந்தும் ஒரு மருத்துவத்துறையிலிருந்து உங்களுக்கு மெடிக்கல் டிபார்ட்மெண்ட் சம்மந்தமாக ஒரு கேள்வி இருக்குது. எல்லா வினாக்களுக்கும் ஒரு திரையின் கீழ் உங்களுக்கு விடை கிடைக்கப் போகிறது. எல்லா எண்ணற்ற ஐயங்கள் உங்களுக்கு இருக்குன்னா, எந்த துறையை தேர்ந்தெடுக்கலாம் என்ற குழப்பம் இருக்குன்னா ஐயம் வேண்டாம், கலந்து கொள்ளுங்கள் கலந்தாய்வில். நம்ம ஞாயிற்றுக்கிழமை மாலை 6:30 மணிக்கு ஒரு ஃப்ரீ கவுன்சிலிங் இது அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் உங்களுக்கு குரூப் கிரியேட் பண்ணி லிங்க் வந்துடும். அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கீழே இருக்குது, நீங்கள் பாருங்கள். அந்த லிங்க்கில் கூகுள் ஷீட் ஒன்று இருக்கும். அதில் ஃபில்லப் உங்கள் டீட்டெயில் மட்டும் ஃபில்லப் பண்ணால் போதுமானது. அந்த டீட்டெயில் அடிப்படையாக வச்சு உங்களுக்கு குரூப் ஒன்று கிரியேட் பண்ணிட்டா உங்கள் குரூப்பில் ஒரு லிங்க் போடுவாங்க. அந்த லிங்க்கை நீங்கள் டச் பண்ணால் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்து கிளாஸில், அதாவது கவுன்சிலிங் கிளாஸில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். எல்லா டவுட்டும் நீங்கள் உங்களுக்கு என்னென்னலாம் கொஷின்ஸ் இருக்கும் அந்தந்த துறையோட எக்ஸ்பர்ட் இருக்க போகிறாங்க, அவங்கள்ட்ட நீங்கள் கொஷின் ரைஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு கொஷினும் ஒவ்வொரு இதுவாக நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஆல் the best. வாருங்கள், நம்ம கவுன்சிலிங் கலந்தாய்வில் கலந்து கொள்வதற்கு முன்னால் இருக்கின்ற அத்தனை ஐயங்களையும் ப்ரீ கவுன்சிலிங் அப்படின்னு சொல்லிட்டோம் நம்ம கலந்து பேசுவோம். நன்றி, பார்க்கலாம்.